திருச்சிற்றம்பலம். இந்த பதிவிலே பல்லவர் காலத்தில் இருந்த நாயன்மார்கள் பற்றிய சிந்தனையை நாம் சிந்திக்க இருக்கின்றோம். பல்லவர் காலத்தில் சேரமான் பெருமான் சேர நாட்டையும் நெடுமாறர் பாண்டிய நாட்டையும் ஆண்டனர். மகேந்திரன் முதலிய பல்லவ வேந்தர் சோழ பெருநாட்டையும் தொண்டை நாட்டையும் சேர்த்து ஆண்டனர். சோழர்கள் முடியிழந்து பல்லவர்க்கு அடங்கிய சிற்றரசராய் பழையாறையை தலைநகராக கொண்ட சிறுநிலப் பகுதியை ஆண்டு வந்தனர். திருக்கோவலூரை ஆண்ட மெய்ப்பொருள் நாயனார், திருமுனைப்பாடி நாட்டை ஆண்ட நரசிங்க முனையரையர், மிழலை நாட்டை ஆண்ட பெருமிழலை குறும்பர், கொடும்பாளூரை ஆண்ட இடங்கழியார் என்பவர் சிற்றரசர் மரபினர் ஆவார்கள். சிறுத்தொண்ட நாயனார் பல்லவர் சேனைத் தலைவராக இருந்தார். கலிக்காம நாயனாரும் அவர் மாமனாரான மானக்கஞ்சாரரும் கோட்புலி நாயனாரும் சோழர்களினுடைய சேனைத் தலைவர்களாக இருந்தார்கள். இவ்வாறு நாடாண்ட பேரரசரும் சிற்றரசரும் அவர்தம் சேனைத் தலைவரும் சிவநெறிச் செல்வராக இருந்தமையினால் சைவ சமயம் தமிழ்நாடு முழுவதும் தழைத்து ஓங்கத் தொடங்கியது. பொதுமக்களுள் எல்லா வகுப்பினர் உள்ளும் சிவனடியார்கள் தோன்றினார்கள். அறுபத்தி மூன்று நாயன்மார்களிலே வணிகர்களாக, வேளாண்மர் வேளாண் நாயன் வேளாளராக, வேட்கோவராக, வேடராக, இடையராக, வண்ணாரா வண்ண வண்ணாராக, பரதவராக, சாலியராக, பாணராக, பறையராக, சான்றானாக இப்படி பல வகுப்புகளிலும் பல பிரிவுகளிலும் இருந்து நாயன்மார்கள் தோன்றினார்கள். இந்த குறிப்பு கொண்டு சைவ சமயம் பல்லவர் காலத்தில் எல்லா வகுப்பு மக்களாலும் போற்றி வளர்க்கப்பட்டது என்பது அறியப்படுகின்றது. அப்பர் பெருமான், ஞானசம்பந்த பெருமான் ஆகிய இருவரும் சமணத்தையும் பௌத்தத்தையும் வன்மையாக கண்டித்து நாடெங்கும் சைவ சமய பிரச்சாரம் செய்தார்கள். நாயன்மார் சிலர் கோவில்களில் தொண்டு கோவில் தொண்டுகளில் ஈடுபட்டார்கள். வேறு சிலர் சிவன் அடியார்களுக்கு தண்ணீர் பந்தல், உணவு முதலியவற்றை வழங்கினார்கள். சிலர் சிவன் கோவில்களை கட்டினார்கள். சிலர் அடியார்களுக்கு வேண்டிய உடைகளையும் மற்ற பொருள்களையும் கொடுத்து உதவி வந்தார்கள். இந்த நாயன்மார்கள் வீட்டு பெண்மணிகள் சமய சைவ சமய தொண்டுகளில் பெருமகிழ்ச்சியோடு ஈடுபட்டனர். அப்பர் சுவாமியினுடைய தமக்கையாராக இருந்த திலகவதி அம்மையார் திரு அதிகை கோவிலில் சிவத்தொண்டு செய்து வந்தார். நெடுமாறரை சைவராக்க மங்கையர்க்கரசியார் மேற்கொண்ட முயற்சி பெருமுயற்சியாகும். பாண்டிய நாட்டில் இவருடைய பெருமுயற்சியினால் சைவம் பரவியிரு பரவியது. தன் மகனை அறுத்துச் சமைக்க உடன்பட்ட சிறுத்தொண்ட நாயனாரின் மனைவியார் சமயப்பற்றுக்கு அவருடைய பற்றுக்கு எல்லை கூற முடியுமோ? அடியாருக்குச் சமைக்க வயலில் விதைத்த நெல்லை கொண்டு வரும்படி யோசனை கூறி இளையான்குடி மாறநாயனார் மனைவியார் அந்த அவருடைய தொண்டு சொல்லத்தான் முடியுமோ? நெல் வாங்க தம் தாலியை தந்த குங்கிலியக் கலையனாரினுடைய மனைவியார், விளக்கு எரிக்க பணம் வேண்டி தம்மை விற்க உடன்பட்ட கலியநாயனார் மனைவியார் முதலிய மாதரசியார்கள் சிவபக்தியை என்ன என்று சொல்லுவது? இத்தாய்மார்களின் ஒத்துழைப்பு இன்றேல் நாயன்மார்களுடைய சமய திருப்பணி செய்திருத்தல் இயலுமா? சைவ சமயம் நன்கு வளர பின்புலத்திலிருந்து இந்த பெண்மணிகளும் ஒத்துழைப்பை தந்திருக்கின்றார்கள் என்பது உறுதியாகத் தெரிகின்றது. இவ்வாறாக பல்லவர் காலத்தில் வாழ்ந்த நாயன்மார்கள் சைவ சமயத்தை வளர்த்து வந்தார்கள் என்று உறுதிப்பட நம்மால் சொல்ல முடிகின்றது. திருச்சிற்றம்பலம்.